Hi friends, நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? இங்கே வந்து அறுவடை பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து வைக்கல் கிடச்சிச்சு. திடீர்னு எனக்கு ஒரு ஐடியா இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாக வந்து செவ்வாய் பிள்ளையார் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. இங்கே கும்பகோணம் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இது அடிக்கடி செய்வாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து நைட்டு வந்து கும்பிடுவாங்க செவ்வாய் பிள்ளையார்னு சொல்லிட்டு. அந்த சாமி கும்பிட்ற ப்ரொசீஜர்லாம் எனக்கு உண்மையிலுமே தெரியாது. ஏன்னா நான் வந்து எங்கள் சித்தி வீட்டில் இருக்கும்போது ஒரு 2 தடவை அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அது வந்து நைட்டில் தான் சாமி கும்பிடுவாங்க. நான் தூங்கிடுவேன், அப்புறமே வந்து கொழுக்கட்டை தருவாங்க. அதுதான் எனக்கு தெரியும். அது வந்து எனக்கு ரொம்ப நாளாக செஞ்சு சாப்பிடணும் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதில் வந்து உப்பு போட மாட்டாங்க, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை. உப்பு போட மாட்டாங்க, வைக்கலில் வச்சு வேக வைப்பாங்க. நல்லாயிருக்கும். உரல்ல இடித்து நிறைய செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரிலாம் இருக்கும். எனக்கு வந்து அது செய்யணும்னு ஆசை. சரி, நம்ம மிக்சியில் போட்டு எங்கள் சித்திட்ட கேட்ட எப்படிலாம் செய்யணுன்ட்டு சித்தியில் கேட்டால் எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி இன்றைக்கி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். வீடியோக்களை பார்க்கலாமா எப்படிலாம் செய்கிறேன்னு? பச்சரிசி வந்து நல்லா 1 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை, 1 மணி நேரத்தில் ஊறிடும். நல்லா ஒரு சின்ன டம்ளரில் 2 டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் வந்து நம்ம அரைக்க போகிறோம். கிரைண்டரில் அரைக்க போகிறது கிடையாது, மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். தண்ணி ஊற்ற போகிறது இல்லை. அப்போ தான் நல்லா குறை குறைன்னு அரைக்க முடியும். இந்த ஊறி இந்த தண்ணி நத நதப்பு இருக்குல்ல, அதுவே போதும் அதுக்கு. இதை வந்து உரலில் இடிப்பாங்க, நம்ம வந்து மிக்சியில் ஓட்டுறோம், அவ்வளோதான். அந்த குறை குறைன்னு இருக்கிறது தான் இதுக்கு டேஸ்ட்டு. இதை இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது எப்படி இருக்குது பாருங்க, நல்லா நொர நொரன்னு இருக்கா, நல்லா ஒரு முக்கால் பதம் அப்படி இருக்குதான் இருக்குது. இந்த பதத்தில் அரைச்சிக்கணும். இதை வலிச்சு வச்சுருவோம். ஏன்னா அடுத்தது வந்து தேங்காவை பிளெண்ட் பண்ணி போடணும். தேங்காய் வந்து நல்லா ஒரு தேங்காய் இருக்கும், மீடியம் சைஸ் தேங்காய். அது எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் திருவி போடுறதுனாலும் போடலாம். இதில் வந்து மாவுக்கு சரியாக நம்மளுக்கு தேங்காய் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த வாசனை இருக்குல்ல, அது வரும். தேங்காய் வாசனை நல்லாயிருக்கும். அதுதான். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, எல்லா பக்கட்டும் தேங்காய் இருக்க மாதிரி. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இட்லி பானையை போட்டுருவோம். இட்லி பானையை போட்டுட்டு அது தண்ணி சூடு வரங்காட்டியும் நம்ம கொழுக்கட்டையாக பிடிச்சிடலாம். இட்லி பானையில் எவ்வளோ தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த முதல் பற்ற வச்சிருவோம்.
இந்த வைக்கல் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இதை வந்து நான் தண்ணியில் நனைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம இதுக்குள்ளே வைக்க முடியும். இது வேணுங்கிறதான் யூஸ் பண்ண போகிறேன். நான் ஓரளவு வாங்கி தண்ணியில் நனைச்சி வச்சுட்டேன். இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால எனக்கு நான் வைக்கிறேன். நீங்கள் அது கிடைக்கலன்னா இட்லி பானையில எப்போதும் வேக வைக்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் அந்த ஃப்ளேவர் வரணும்னா வைக்க வச்சா மட்டும்தான். சரி, இதை அது உள்ளே வச்சிடுறேன். நிறையா இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக தான் வைக்கணும். நல்லா புதுசு, உங்களுக்கே தெரியும், நல்லா பச்சையாக இருக்கும் பாருங்க இடையிலெல்லாம். அந்த மாதிரி வைக்கல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அந்த புல் வாசனை அப்படியே அதில் இறங்கும். இப்போ நல்லா ஒரு முக்கால் பங்கு வச்சுருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு வச்சுக்கணும் நம்ம வைக்கல. ஏன்னா தண்ணி கொதிச்சு வந்து இது கொஞ்சம் உள்ற அமுங்கும், பொங்கி வரும். அந்த கொழுக்கட்டையில் தண்ணி பட்டு கொழுக்கட்டை வந்து கரைஞ்சிரும். இப்போ வந்து நான் துணி ஒன்று வச்சுக்கிறேன் இதுக்கும் மேலே. ஓகே, இது இப்படியே இருக்கட்டும். இது கொஞ்சம் கொதி வரத்துக்காட்டி நம்ம கொழுக்கட்டையெல்லாம் தட்டிட்டு வந்துடுவோம். இப்போ தட்ட ஆரம்பிச்சலாம். நல்லா பெரிய உருண்டையாக ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. அந்த அடைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம். தட்டு மாதிரி செய்வாங்க, அதுதான் ஃபஸ்ட்டு செய்வாங்க. அது மறுநாள் மீதி இருக்கும் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அதை சாப்பிட்றதுக்கு. எனக்கு அந்த இது மேலே இது ஃபஸ்ட்டு வச்சு தான் இது மேலே இந்த ஜாமான்லாம் செய்வாங்கல்ல, சின்ன சின்ன இதெல்லாம் செய்வாங்க, அது வைப்பாங்க. இன்னும் கூட பெருசாக தட்டலாமே, ஏன்னா இது மேலே தான் நம்ம அதை வைக்கணும். அதனால் இது நல்லா மொத்தமாக இருக்கணும். நான் கூட கொஞ்சம் மெலிசாக தான் தட்டுறேன். அந்த ஜாமான்லாம் உட்காந்து நாங்கள் செஞ்சிட்ருப்போம். வச்சுருவோமா, போதும். அடுத்தது சின்ன சின்ன ஜாமான். இது வந்து குளவிகள், ஆட்டுக்கல். இப்போ எல்லாத்தையும் செஞ்சுட்டு வச்சுட்டேன். எனக்கு தெரிஞ்ச என்னென்ன ஜாமான் இருக்கும் அந்த பாருங்க, பழத்தட்டு, இது வந்து பழத்தட்டுமாங்க, குளவிகள் சொன்னேன். இது வந்து பூனைக்கால்னு ஒன்று செய்வாங்க. அது மாதிரி 2-3 பூனைக்கால் வச்சுருக்கேன். அப்புறம் எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் செஞ்சுருக்கேன். அது மாதிரி என்னென்ன உங்களுக்கு தோணுது அந்த பாருங்க, அம்மி, அது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ தூக்கி வச்சுருவோம் அது எல்லாத்தையும்.
இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் செஞ்சோம்ல, அதெல்லாம் கூட நீங்கள் சைடில் வச்சிடலாம். ஜாமானை மட்டும் அதில் வைக்கும். இன்னொரு பழத்தட்டு இருந்ததே, இதோ இருக்குது. ஒரு ஆசை தான் இந்த மாதிரி செய்யணும்னு. அம்மிக்கல் எங்கே? அம்மிக்கல் இன்னும் நிறையா செய்வாங்க. உரல் செய்வாங்க. இது வந்து இது பேர் என்ன, அந்த குத்துவாங்களே உலக்கு, உலக்கு. இதெல்லாம் கூட இப்படி வச்சிடலாம். சைடில் நிறைய இடம் இருக்குது. இது வந்து டேரெக்டாக வைக்கலே வைப்பாங்க. நான் வந்து துணி வச்சு வைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அங்கே வந்து அடுப்பில் வைப்பாங்க, இது கேஸில் வைக்கிறோம். ஒரு வேளை தண்ணி மேலே வந்து கொழுக்கட்டையில் போட்டுருதுன்னு ஒரு டவுட்டு, வேறு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் வந்து அதை மொதல் வேக வச்சுக்குவாங்க. ஏன்னா அது நல்லா மொத்தமாக பெருசாக இருக்கா, அதனால் அதை மொதல் வச்சுருவாங்க. அது திறந்தோடனே அந்த வாசனை எப்படி தெரியுமா இருக்குது, நல்லா இருக்குது. இதெல்லாம் வந்து என்னன்னு தெரியல, ஒரு உருண்டையாக போட்டேன். இது மாவை க்ளோஸ் பண்ணிடுவோமா? நல்லா ஒரு 20 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வெந்துச்சு. எல்லாம் கரெக்டாக வெந்திருக்கு பாருங்க. க்ளோஸ்அப்பில் வாங்க, நல்லா தெரியட்டும். நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, இப்போ எடுத்துருவோமா? முதல்ல கையில் எடுக்காதீங்க, ரொம்ப சுடும். அந்த பழத்தட்டு பாருங்க, அப்படியே இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் பொறுமையாக எடுக்கணும், உடையாது. ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்குல்லங்க. சுடுது. ஓகே, எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறம் வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொழுக்கட்டையெல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். அழகாக பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. இது சாமி கும்பிடும் போது என்னமோ ஆம்பளைங்கெல்லாம் இருக்கக்கூடாது, அது சாப்பிடக்கூடாதுன்னு கூட சொல்லுவாங்களாம். எனக்கு அது தெரில. ரெண்டுமே வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது பார்த்தது தான். சாமி கும்பிட்டப்ப இது சாமி கும்பிடும்போது கதையெல்லாம் சொல்லுவாங்களாம். என்னென்ன கதையெல்லாம், அந்த பழங்காலத்து கதையெல்லாம் இருக்குல்ல, சாமி கதை, அதெல்லாம் சொல்லுவாங்களாம். அதெல்லாம் சொல்லிட்டு சாம்பிராணி போடுவாங்களாம் நைட்டு 11 மணிக்கு மேலே. அதெல்லாம் நம்ம தெரியல, எனக்கு அந்த ப்ரொசீஜர்லாம் தெரியல. இப்போ நான் சாமியுமே கும்பிடல, சும்மா ஒரு ஆசைக்கு செஞ்சு தான் சாப்பிட்றேன். ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ணுறேன். முதல்ல அந்த பழத்தட்டு தான் ரொம்ப நேரமாக என்னை ஒட்டி கேட்டுகிட்டே இருக்குது சாப்பிடுறது. சரி, நான் சாப்பிடவா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் உப்பு போடலங்கிறது மாதிரியே தெரியாது. ஏன்னா நம்ம மாவுக்கு சமமாக தேங்காய் போடுறோமா, அவ்வளோ வாசனையாக இருக்கும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, அந்த தேங்காய் உடைக்கிறாங்களே இதுக்குன்னு அந்த தண்ணியும் ஊற்றி இதில் பிசைவாங்க. ஏன்னா உரலில் வச்சு ட்ரையாக தான் இடிப்பாங்க. நம்ம மிக்சியில் ஓட்டினதுனால அந்த ஈரநதை போட இருந்ததுனால நம்ம தண்ணி ஊற்றலை. அவங்க வந்து ட்ரையாக தானே இடிப்பாங்க. ஊற வச்சு காய இது ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் இடித்து தான் அதை செய்வாங்க. அது கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் லைட்டாக பிசைய முடியும். அந்த தண்ணி வந்து நம்ம நான் அந்த தண்ணி ஊற்ற மாட்டாங்க. இந்த தேங்காய் உடைக்கிறாங்களா அந்த தண்ணியே ஊற்றி பிசைவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் நல்லா இருக்குது. ரெண்டாவது இந்த வைக்கல் வேக வச்சது நல்லா தெரியுது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சான்ஸே இல்லை. இது என்ன செய்வாங்க தெரியுமா? நைட்டு வந்து எல்லாத்தையும் ஒரு தடவை நம்மளால் சாப்பிட முடியாதுல்ல, அதை வந்து எடுத்து வச்சுருவாங்க. ஓரளவு சாப்பிட்டுட்டு எடுத்து வச்சுட்டு மறுநாள் காலையில் நல்லா ப்ரெஷ் பண்ணிவிட்டு உடனே வந்து இதை தான் எடுத்து தருவாங்க சாப்பிட்றதுக்கு. அதை சாப்பிடும்போது நான் இதை சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். நீங்கள் கும்பகோணம் சைடெலாம் நிறையா செய்வாங்க, எல்லா ஊரும் சைடும் செய்கிறாங்களா என்னன்னு தெரில. அந்த கும்பகோணம் சைடெலாம் நிறையா செய்வாங்க. மெயினாக வந்து இந்த அடை இருக்குது பாருங்கள், இதை தான் காலையில் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க. ஏன்னா அது அவ்வளோ எப்படி சொல்கிறது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரஃப்பாக இருந்தாலுமே அது மென்று சாப்பிடும்போது புட்டு சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்குன்னே வந்து அடை தான் வேணும்பாங்க நிறைய பேர். நான் அந்த கொஞ்சம் சாப்பிட்ற சூடாக இதை வந்து நான் நாளைக்கு சாப்பிடுவேன் காலையில் வச்சுருந்து. வீணாலாம் போகாது. நம்ம வந்து வைக்கல அந்த மாதிரி தானே வச்சு வேக வச்சுருக்கோம், வீணாவே போகாது. இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமும் இல்லை. வெளியில் வச்சு காலைல சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஒரு இந்த அடைக்கு ஒரு டேஸ்ட் ஏன் தெரியுமா? இதுதான் ஃபஸ்ட்டில் வைப்பாங்க. அந்த வைக்க மேலே இதுதான் முதல்ல இருக்கா, அதனால் இது ஒரு டேஸ்ட்டாகவே இருக்கும். சொல்ல போனால் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடிச்சுக்கலாமா? பசங்களை சாப்பிட கூப்பிடணும் கொழுக்கட்டையை. ஏன்னா அவங்க இதுதான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றாங்க. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நானும் செய்கிறேன். இதெல்லாம் எங்கள் சித்தி வீட்டில் சாப்பிட்டதோட சரி. இதுவே எங்கள் சித்திகிட்ட கேட்டு கேட்டு எப்படி ஊற வைக்கணும். எங்கள் அம்மா செய்ய ரொம்ப செஞ்சது கிடையாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு எங்கள் அம்மா செய்யலை, எங்கள் சித்தி தான் அடிக்கடி செய்யும். அது வந்து சீர்காழி சைடு இருக்கிறதுனால அங்கே இருக்கவங்களாம் சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிடுவாங்க. தெருவில் இருக்கவங்களாம் ஒன்றா சேர்ந்து சாமி கும்பிடுவாங்க. அப்போ செஞ்சு இதை சாப்பிட்டது தான். இதை ஃபஸ்ட் டைம் டேஸ்ட்டு கொடுக்க போகிறேன். ஏன்னா உப்பு இல்லைல்ல, எப்படி இருக்குது என்ன இருக்குன்னு தெரியல அவங்க சாப்பிட்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும்னா செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் எப்படி சாப்பிட போகிறோம் சொல்லுங்கள். இந்த வைக்கலில் ஏதோ ஒரு குணம் இருக்குது, நல்ல இது இருக்கிறதுனால தானே அப்போல்லாம் அந்த காலத்தில் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அது மாதிரி நீங்களும் ஏதாவது வைக்கல் எதுவும் கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.